வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மிக பழமையான ஒரு நடிகைன்னு சொல்ல முடியாது. இடைப்பட்ட காலத்தில் பப்ளிக்கான நடித்தார், படங்களில் கதாநாயகன் நடித்தார், ஆனால் எடுபடலை. அப்புறம் கவர்ச்சி ஆட்டம் குத்தாட்டம் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு ஃபேமஸ். ஆமாம், டக்குன்னு அவருடைய பெயர் வந்து மனசுல இருந்து வெளியே வராவிட்டாலும் சொல்லும் போதுல யாருங்களுக்கு கட்டாயமாக தெரியும். அதாவது நடிகை மும்தாஜ். ஆமாம், அவரு சம்பந்தப்பட்ட ரசிகர்கள் இல்லாத ஊரே இல்லை. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு கொண்டாடப்பட்ட ஒரு நடிகை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல டி ராஜேந்திரால் அறிமுகப்படுத்தப்பட்டவர். அதாவது மோனிஷா என் மோனலிசா அப்படிங்கிற அந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல அறிமுகப்படுத்த டி ராஜேந்திரன், மோனிஷா என் மோனலிசா. அதுக்கு முன்னாலேயே வந்து அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல ஒரு ஹிந்தி படத்தில் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து திலீப் குமாரோட. அந்த படம் வந்து அப்படியே நின்று போச்சு. அதுக்கு பின்னால் ஷாருக் கானு கூட நடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்பட்டது, சேத்தன் ஆனந்த் அப்படிங்கிற ஒரு இயக்கத்துல. அதுக்கு பின்னால அது ஸ்டார்ட் ஆகக்கூடிய சமயத்துல சேத்தன் ஆனந்த் அவங்க இயக்குனரே வந்து இறந்துடுறாரு. அப்புறம் அதுக்கு பின்னால ரொம்ப பெருசாலாம் ஒன்றும் நடிகை வாய்ப்பு இல்லை. டக்குன்னு வரக்கூடிய சமயத்துல டி ராஜேந்திர வந்து ஒரு கதாநாயகி தேடிட்டு இருந்தார், மோனிஷா என் மோனலிசா அந்த படத்துக்கு கதாநாயகியா. அப்ப இருக்கக்கூடிய சமயத்துல மும்தாஜனுடைய ஒரு படங்கள்லாம் அவர் கைக்கு வந்த உடனே டக்குன்னு அவர் வந்து கதாநாயகியாக அங்கே அறிமுகப்படுத்துறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல. அந்த படத்து நல்லா ஹிட்டான படங்கள், ஆனால் படம் ஹிட் ஆகல. அதுல கூட ஹலோ ஹலோ அப்படின்னு பாடம் பாட்டுக்கள், மற்றபடி உயிரே வா உறவே வா அப்படிங்கிற பாடெல்லாம் வந்து ஹிட் ஆச்சு. முதல்ல மாதிரி டி ராஜேந்திரனுடைய ரயில் பயணங்கள், ஒருதலை ராகம், மைதிலி என்னை காதலி அந்த மாதிரிலாம் வந்து பாடல்கள்லாம் ஹிட்டாக வாய்ப்பு இன்னும் வரல. அவர் அந்த அளவுக்கு ஒன்றும் இதாக வரல. பட் அதுக்கு தகுந்த மாதிரி கதை அம்சமும் வந்து டி ராஜேந்திர கையில் இல்லை அப்படிங்கிறத பகிரங்கமான உண்மை. அதன் அடிப்படையில் வந்து மோனிஷா என் மோனலிசா அப்படிங்கிற படம் பப்ளிக்காக வந்தது. படம் ஃப்ளாப், ஆனால் பாட்டுகள் ஹிட் ஆச்சு. அதன் அடிப்படையில் கூட மும்தாஜுக்கு வந்து பட வாய்ப்புகள் அந்த அளவுக்கு வரல. அதுக்கு பின்ன மலபார் போலீஸ், மற்றபடி வந்து சில சத்யராஜ் நடித்த படங்கள், உனக்காக எல்லாம் உனக்காக அப்படிங்கிற படம்லாம் நடித்தாங்க. ஆனால் அவனுக்கு மிக பெருசாக வந்து பேசப்படலை. அதுக்கு பின்னால் ஒரு நடித்தாங்க பாருங்க, எஸ் ஜே சூர்யாவோட இயக்கத்தில் நம்ம அதில் வந்து ஜோதிகாவுடைய அறிமுகம் குஷி அப்படிங்கிற ஒரு படம், விஜய் நடிகர் விஜய் நடித்த படம். கட்டிப்புடி கட்டிப்புடிடா இப்போ தெரியும் யார் அப்படிங்கிறது. மற்றபடி வந்து அந்த பாடலை பற்றி உங்களுக்கு தெரியும். கட்டிப்புடி கட்டிப்புடிடா கண்ணாலா கட்டிப்புடி கட்டிப்புடிடா அந்த பாட்டு வந்து வெளியானவன பட்டி தொட்டிலாம் பரவி நடிகை மும்தாஜ்னா யாருங்கிறத காண்பித்த ஒரு மிக அற்புதமான ஒரு பாடல். அதுல ரெண்டு கேரக்டர்ல அது கொஞ்சம் சின்ன கேரக்டரா வந்துட்டு போயிடுவார். உண்மையா அந்த பாட்டு வந்து இன்னைக்கும் மறுக்க முடியாத மறைக்க முடியாத ஒரு பாடல். இத்தனைக்கு அவர் வந்து ஒரு இஸ்லாமிய பெண். ஆமா, இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் நடிகையாக இருக்கக்கூடாது. அங்கு தடை செய் சினிமா என்பது இஸ்லாம்ல தடை செய்யப்பட்ட ஒன்று. அதை மீறி அவர் சின்ன வயசுலேயே ரொம்ப ஆர்வம் ஜாஸ்தி அவருக்கு. சின்ன வயசுல படிக்கக்கூடிய காலத்தை எவ எப்படியாவது சினிமாவில் நடித்து விட வேணும்னு சொல்லிட்டு அப்படியே ஒவ்வொரு இடத்துல சான்ஸ் தேடக்கூடிய சமயத்துல ஃபர்ஸ்ட் திலீப் குமார், அடுத்து ஷாருக் கான், மற்றபடியெல்லாம் வந்து அதெல்லாம் ஃபெயிலியர் ஆகி டி ராஜேந்திரா அறிமுகப்படுத்தப்பட்டு மற்றபடி அப்படியே ஒன்றா நடிச்சு வர சமயத்துல பப்ளிக் அப்படிங்கிற சமயத்துல குஷி படம் தான். கட்டிப்புடி கட்டிப்புடிடா கண்ணாலா கட்டிப்புடி கட்டிப்புடி அப்படிங்கிற அந்த பாடல் வந்து விஜய் பிளஸ் மும்தா மும்தாஜ் ரெண்டு பேரும் நடித்த அந்த பாடல் வந்து இன்னைக்கும் தேன் சொட்டுமான மற்றபடி எல்லோரும் பின்னால் திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு பாடல். அதன் அடிப்படையில் பப்ளிக்காக போனால் அதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட சில படங்கள்ல கதாநாயகன் நடித்தார். அப்புறம் எல்லாருமே என்ன பண்ணாங்க, அந்த சினிமாவில தான் ஒரு பிரிச்சவர்கள்லாம் என்ன கேட்டால் எதுல பப்ளிக் ஆனாங்க திரும்ப திரும்ப அதிலே தான் கூப்பிடுவாங்க. பெருசாலாம் வர முடியாது. ஒரு வில்லனா நடிகனா பப்ளிக் ஆகிட்டீங்களா, வில்லனாவே தான் கடைசி வரைக்கும் கூப்பிடுவாங்க. குணச்சித்திர நடிகையா பப்ளிக் நடிகனா பப்ளிக் ஆகிட்டீங்களா, நடிகையா பப்ளிக் ஆகிட்டீங்களா, குணச்சித்திர நடிகையாவே அப்படி கொண்டு போயிடுவாங்க. இடையில வந்து மிகப்பெரிய ஒரு வேடத்துக்கு பண்ணவே முடியாது. அதன் அடிப்படையில குத்தாட்ட நடிகை அப்படிங்கிற பேரை வந்து நடிகை மும்தாஜ் மேல பஞ்சா சினிமா துறை, கோடம்பாக்கம் சினிமா துறை, தமிழ் திரையுலகம் வந்து குத்திட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணணும், அடுத்தடுத்து எல்லாமே குத்தாட்டம் தான். அவன் ஏகப்பட்ட பாடல், அது மலை மலை மல்லே மல்லே அப்படிங்கிற பாடல்லாம் வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு ஃபேமஸ், சும்மா சொல்லக்கூடாது. அந்த மலை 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 அந்த பாடல் மற்ற அதுக்கு பின்னால் ஏகப்பட்ட பாடல்கள் பப்ளிக் ஆகி சில கேரக்டர் நடித்தாலுமே கூட அவர் வந்து தூக்கி நிறுத்தக்கூடிய அளவுக்கு மற்றபடி வந்து பேசப்படக்கூடிய அளவுக்கு அப்படிங்கிறத பின்னால் வரல. அப்படியே வந்துட்டு இருக்க சமயத்தில் கடைசியில் லாரன்ஸ் நடித்த ராஜாதி ராஜா அப்படிங்கிற படத்தை மிகப்பெரிய ஒரு வில்லி கேரக்டர் கொடுக்குறாரு லாரன்ஸ். கொடுக்கக்கூடிய சமயத்தை அதுலேயும் வந்து கொஞ்சம் லைட்டாக பேசப்பட்டாங்க, மற்றபடிலாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அதுக்கு பின்னால் ரெண்டு தெலுங்கு படம், அதான் லாஸ்ட் அண்ட் ஃபைனல், அதோட ஃபினிஷிங். அதுக்கு பின்னால் பல பட வாய்ப்புகள் வந்தாலுமே கூட அவருக்கு திருப்தியற்ற உடனே ஆகும்னு அந்த குத்தா குத்தாட்ட நடிகையாவே கூப்பிட்டாங்க. ஜெயமாலினி எங்கள் காலத்தில் வந்து ஜெயமாலினி, ஜோதிலட்சுமி, மற்றபடி அனுராதா, சில்கு சுமிதா, அந்த மாதிரி கேரக்டரை தான் கூப்பிட ஆரம்பிச்சாங்க. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் அவருக்கு வந்து மனசுல வந்து ரொம்ப மனசுல நிற்கல, என்னடா இது நம்ம ஒரு ஒரு விஷயம் அப்படிங்கிறனால அந்த ரேஞ்சுக்கு நம்ம அதை பண்ணணும். திரும்பி அதிலேயே மாற்றி பண்ணாலும் திருப்பி அந்த மாற்றமான அந்த நிலைக்கு வந்து இந்த சினிமா உலகம் வரலையே அப்படிங்கிற மனசு வருத்தம். அப்புறம் என்ன பண்றாரு, சினிமா விட்டு வெறுத்து ஒதுக்கிறார். ஆமா, கல்யாணம் பண்ணி குடும்பத்தை நடத்தக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிற ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு அவருக்கு வயசு வந்து நாற்பத்தி நாலு. ஜூலை அஞ்சாம் தேதி தான் அவருக்கு வந்து பிறந்த நாள், போன ஒரு போன வாரத்துல. ஆமா, அதன் அடிப்படையில வந்து பிறந்த நாள் விழா கொண்டாடி மற்றபடி பழைய வீடியோ வந்து மீண்டும் வெளியிட்டிருக்காங்க. சில பேர் பழைய வீடியோங்கிறாங்க, புதிய வீடியோ அப்படிங்கிறாங்க. அது வந்து மிக மனசுக்கு வருத்தப்படக்கூடிய அளவுக்கு, மற்றபடி மனசை அவரை பிடிங்கக்கூடிய அளவுக்கு. அதாவது வந்து நான் ஒரு இஸ்லாமிய பெண், மற்றபடி வந்து நான் அல்லாவின் அடிமை, அல்லாஹ் என்னுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து விட்டார், நான் வந்து இன்னைக்கு மெக்காவில் இருக்கேன். அவர் ஹஜ்ஜுக்கு போன வருஷமும் போயிட்டு வந்தார், இந்த வருஷமும் போயிருக்கார் நடிகை மும்தாஜ். இந்த வருஷம் நான் மெ மெக்காவில் தான் இருக்கேன். ஆடிய கா கால்கள் எப்படிலாம் ஆடிச்சு தெரியுமா அந்த கால். இன்னைக்கு வந்து மக்காவை வலம் வந்து கொண்டிருக்கிறேன், அந்த கஅபத்துல்லாவை சுத்திக்கிட்டு இருக்கேன், நடந்துக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு வந்து அந்த கால்களாக நான் நடந்துக்கிட்டு இருக்கேன். ஒரு காலத்தில் இந்த கால்களால் நான் ஆடினேன். ஆமாம், ஆண்டவன் வந்து நான் பெரிய பாவம் செய்து விட்டேன், தவறு செய்து விட்டேன், அதனால இந்த கடவுள் என்னை மன்னிப்பார், நீங்களும் எனக்காக பிரார்த்தனை பண்ணுங்க. மற்றபடி என்னுடைய பழைய போட்டோக்களை எல்லாம் வந்து யார்ட்டையும் கொடுக்காதீங்க, அதை அராஸ் பண்ணிடுங்க. பழைய கவர்ச்சிகரமான ஒரு தொடை தெரியக்கூடிய அளவுக்கு, மற்றபடி வந்து கவர்ச்சிகரமான ஓப்பனாக அதையும் ஓப்பனாக சொல்லிடுறேன். ஆமாம், இந்த மாதிரி என்னுடைய ப பழைய படங்கள், கவர்ச்சிகரமான படங்கள், மற்ற பழைய படங்கள் யார்ட்டையுமே அதை வீடியோ யார்ட்டையும் காட்டாதீங்க. கடவுள் என்னுடைய தவறுகளை எல்லாம் புரிந்து கொண்டார், தவறுகளை எல்லாம் மன்னித்து விடுவார், நீங்கள் எனக்காக பிரார்த்தனை பண்ண உருகி கண்ணீர் மல்க அந்த வீடியோ அன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வைரலாக போயிட்டு இருக்கு. சில பேர் வந்து இந்த மீடியா முதல்ல சொன்ன மாதிரி இது வந்து போன வருஷம் போட்ட பழைய வீடியோங்க, திருப்பி இந்த பிறந்தநாள் விழாவுக்கு வந்து மும்தாஜ் போட்டிருக்கிறாங்க. மற்றபடி வந்து புதுசாக சொல்ல முடியாதுன்னு சொல்றாங்க. ஆனால் வீடியோவை பார்க்கக்கூடிய சமயத்தை அது புது வீடியோ மாதிரி தான் தெரியுது. அதன் அடிப்படையில் வந்து இன்னைக்கு வந்து ஒரு குத்தாட்ட நடிகையாக இருந்த நடிகை மும்தாஜ் நடிகை அப்படிங்கிற அந்த இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்ட ஒரு விஷயத்திலிருந்து விலகி இன்னைக்கு வந்து மிக ஒரு இஸ்லாமிய பெண்ணாக மாறி, ஆமா, குடும்ப வாழ்க்கை இல்லை, நாற்பத்தி நாலு வயசாயிருச்சு, இன்னும் கல்யாணமாக, அது ஒண்ணுதான் மைனஸ். மற்றபடி வந்து பாவம் மன்னிப்பை நான் தேடிக்கொண்டிருக்கின்றேன் கடவுளிடம் சொல்லி போட்டு மனம் உருக பிரார்த்தித்து மக்காவிலிருந்து இஸ்லாமியர்களின் வந்து மிக புனிதமான ஒரு இடமான மக்காவிலிருந்து வீடியோ தன்னுடைய அன்பர்களுக்கு ரசிகர்களுக்கு அமைச்சிருக்கிறார். அப்போ ஃபர்ஸ்ட் அவருடைய உடல் நலமா பார்க்கக்கூடிய சமயத்து மிக கவர்ச்சிகரமா, இன்னைக்கு அப்படி கிடையாது, இஸ்லாமிய பெண்ணை போல புர்கா போட்டு முகம் மட்டும்தான், மற்றபடி வந்து இரண்டு மணிக்கட்டிலிருந்து கைகள், கணுக்காலிலிருந்து கால்கள், மற்ற எதுவுமே தெரியாத அளவுக்கு தன் உடம்பை மூடிய நிலையில். அன்னைக்கு நேர் ஆப்போசிட்டு, இன்னைக்கு அதுக்கு நேர் ஆப்போசிட்டு. அதுதான் காலம், அதுதான் வந்து இறைவன். அதைத்தான் நம்ம வந்து ஒவ்வொருத்தவங்க, ஒருத்தர் முருகருங்கிறாரு, ஒருத்தர் அல்லாங்கிறாரு, ஒருத்தர் இயேசுநாதருங்கிறாரு, புரியுதுங்களா? காலம் எல்லாமே மாற்றிவிடும். அவருக்கு வந்து பட வாய்ப்புகள் குறைந்ததுனால வந்து அவர் வந்து இஸ்லாமிய பெண்ணாக மாறினார் அப்படிங்கிற ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அது மிகப்பெரிய ஒரு தவறு. அதாவது வந்து அவரை விட வயசானவங்களும் இன்னைக்கு நடிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு ஊன்னா போதும், மிகப்பெரிய ஒரு வில்லி கேரக்டர், மற்றபடி வந்து சோ சோ எத்தனை கேரக்டர்ஸ் இருக்கு. அவரை விட வயசானவங்க நாற்பத்தி நாலு வயசுல அவர் மிகப்பெரிய வயசே கிடையாது. அதே நேரத்தில் உடம்பை கட்டுக்கோப்பாக வைத்திருக்கிறார் நடிகை மும்தாஜ் அப்படிங்கிறது சரியா தான் தெரியுது. அந்த அடிப்படையில வந்து இன்னைக்கு ஊன்னா போதும், வில்லி வில்லி நடிகை, குணச்சித்திர நடிகை, மற்றபடி அக்கா தா கேரக்டர் நடிகை, இந்த மாதிரி ஏகப்பட்ட நடிகை. நதியாவெல்லாம் கூட இன்னைக்கு வந்து நடிக்க வந்துட்டாங்க இல்லையா? அவங்களாம் நடிகை மும்தாஜை விட பழம்பெரும் ப பழைய நடிகை தான். அவங்களாம் நடிக்கக்கூடிய சமயத்தில் அப்படி நடிகை மும்தாஜால ஏன் நடிக்க முடியாது? கட்டாயமா முடியும். அது ஒரு தவறான கருத்து இன்னைக்கு வந்து வலைத்தளத்துல பரப்பிட்டு இருக்காங்க. அவருக்கு வந்து சான்ஸ் கிடைக்கல, அதனால வந்து அவர் மிகப்பெரிய ஆன்மீகவாதியா இஸ்லாமிய பெண்ணா மாதிரி இன்னைக்கு வந்து தத்துவம் பேசிட்டு அலையிறாரு அப்படிங்கிறாங்க. தத்துவம் பேசிக்கிட்டு அலையல, யாரும் பேசவும் முடியாது. கடவுள் பேச வைக்கிறார், சூழல் அவரை பேச வைத்திருக்கிறது. அவருக்குள்ளே ஒரு ஞானோதயம் பிறந்து விட்டது அப்படிதான் சொல்ல முடியும். பொதுவா இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் கல்யாணம் கட்டாயம் செஞ்சே தான் ஆகணும். ஆமா, இந்த மாதிரி பிரம்மச்சரிய வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதை வந்து மும்தாஜ் எவ்வாறு பூர்த்தி செய்ய போகிறார் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கருத்து இருக்கு. ஏன்னு கேட்டா இன்னைக்கு நாற்பத்தி நாலு வயசு ஆகுது, இன்னைக்கு கூட கல்யாணம் பண்ணக்கூடிய ஒரு சூழல் அவருக்கு இருக்கு. அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆரோக்கியமான உடல் தான், மற்றபடி சோ அந்த எண்ணங்கள் இருக்குது. இஸ்லாத்தில் அது கட்டாயமாக உண்டு. அது எந்த அளவுக்கு பூர்த்தி செய்ய போகிறார் அப்படிங்கிற வேறு ஒரு கருத்தாக இருந்தாலுமே சரி, மற்றபடி வந்து அவருடைய நிலைப்பாடுங்கிறது வந்து இது வரைக்கும் நடிச்சது போதும், அதுக்கு மேல நம்ம வந்து இனிமேலும் தவறு செய்து கொண்டிருக்க வேண்டாம் அப்படின்னு அவருக்குள்ளே மனசாட்சியை பேசக்கூடிய ஒரு சூழலை அந்த கே வீடியோ போயிட்டு இருக்கு. நடித்து விட்டேன் ஒரு இஸ்லாமிய பெண்ணாக, ஆமா நடிக்கிறப்ப எனக்கு ஒண்ணுமே தெரியல, இன்னைக்கு வந்து அது மிகப்பெரிய ஒரு தவறு. ஏன்னா இஸ்லாத்தை வந்து அதை ஹராம் அப்படிம்பாங்க, தடை செய்யப்பட்டது அப்படிம்பாங்க. இன்னைக்கு தவறு செய்து விட்டேன், மிகப்பெரிய பாவத்தை செய்து விட்டேன், அல்லாஹ் என்னை மன்னிப்பார், அதுக்கு தான் நான் மக்காவில் வந்து கஅபத்துல்லாஹை சுத்தி கொண்டிருக்கின்றேன் அப்படின்னு போட்டுலாம் பல விதமான வார்த்தைகள் வந்தாலுமே கூட இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதன் தவறு செய்து விட்டான், பாவங்கள் செய்து விட்டான் அப்படின்னா கட்டாயமாக அவன் அதை நினைத்து அழுதாலே போதும். மக்காவிற்கு செல்ல வேண்டுங்கிற அவசியம்லாம் கிடையாது. அவன் எங்க இருக்கிறானோ அந்த இடத்துல உட்கார்ந்து அவரை இரண்டு தரம் தொழுது, அதுக்கு வந்து நஃபில் தொழுகைன்னு சொல்லுவாங்க. அந்த இரண்டு ஒரு தடவை தொழுகக்கூடிய அந்த தொழுகையை தொழுது மனம் உருகி பிரார்த்தனை செய்தாலே போதும். அது யாராக இருந்தாலும் சரி, நடிகை மும்தாஜாக இருக்கட்டும், தெருவில் நடந்து போகக்கூடிய ஒரு ஒரு முனியம்மாளாக இருக்கட்டும், அதை பற்றி கே இதில் இதில் வந்து சாதி மத பேதமெல்லாம் கிடையாது. கடவுள் என்பவர் ஒருவர், முடிஞ்சு போச்சு. அதனால வந்து முனியமாக இருக்கட்டும், மும்தாஜா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், மனம் உருகி கடவுளிடம் தொழுது நாம் பிரார்த்தனை செய்யக்கூடிய சமயத்துல கட்டாயமாக அவர் எல்லா பாவங்களையும் மன்னித்து விடுவார். இனிமேல் நான் நடிக்க வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவருடைய பேட்டி போயிட்டு இருக்கு. இருந்தாலுமே கூட கல்யாணத்தை பத்தி இனிமேல் வந்து மும்தாஜ் யோசிக்கணும். ஆமா, நாற்பத்தி நாலு வயசு. மற்றபடி வந்து அவருக்கென்ற சில விஷயம் இருக்கு இல்லையா, மனோபாஸ் நெருங்கிய நேரம். இனிமேல் அவரால் குழந்தை பிறவி பிரசவிக்க முடியாத ஒரு நிலையில அவர் இப்ப இருக்கக்கூடிய ஒரு சூழல். மற்றபடி வந்து வேறு விதமாக தான் இஸ்லாமிய வாழ்க்கையில் அடியெடுத்து வைக்க போகிற, கல்யாணம் செய்து கொள்ள போகிற, அதுக்கு தகுந்த மாதிரி பெற்றவங்க வந்து ஏற்பாடு பண்ணுவாங்க. அதை பற்றி இனி வரும் காலங்களில் மும்தாஜ் சிந்திக்கணும். எப்படியோ ஆமா, அவருடைய ஒரு நிலைப்பாடு வந்து நடிகையாக இருந்து இன்னைக்கு வந்து மிகப்பெரிய இஸ்லாமிய பெண்ணாக மனம் மாறி, மற்றபடி இன்னைக்கு வந்து ஒரு ஒழுக்கமான ஒரு அதையும் சொல்றாரு, நான் மிகப்பெரிய தவறு செய்து விட்டேன், நான் பாவம் செய்து விட்டேன் அப்படிங்கிறார். மற்றபடி இவரெல்லாம் வந்து மீட்டு உள்ள சிக்கலை, மற்றபடி அட்ஜஸ்ட்மெண்ட் தான் இருக்கு இல்லையா சினிமாவில், அதையெல்லாம் வந்து எப்படி சிக்கினார் அப்படி அவர் அது அவரவருக்குள்ளான ஒரு சமாச்சாரம், நமக்கு அது தேவையில்லை. அது வந்து இப்ப ஒரு ரகசியமான ஒரு விஷயம். எல்லா நடிகைகளுக்கும் உண்டு, எல்லா நடிகர்களுக்கும் உண்டு, எல்லாருக்கும் ஒரு அந்தர வாழ்க்கை, அந்த எல்லாத்துக்கும் ஒரு அந்தரங்கம் உண்டுங்க. அந்தரங்கம் என்பது ஊமையானது, அவ்வளவுதான். அந்தரங்கம் என்பது எம்ஜிஆருக்கும் உண்டு, கருணாநிதிக்கும் உண்டு, மற்றபடி இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிற மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு எல்லாத்துக்குமே அந்தரங்கம் உண்டு. ஆமா, அந்த அந்தரங்க வாழ்க்கையில் அவர் எந்த அளவுக்கு தவறு செய்து விட்டார், பாவம் செய்து விட்டார் என்பது அவரவருக்கு தான் தெரியும். அதன் அடிப்படையில் இறைவன் கட்டாயம் மன்னித்து மன்னிப்பு கேட்டால் மன்னித்து விடுவார். ஆனால் மீண்டும் அந்த தவறை செய்யக்கூடாது அப்படிங்கிற இஸ்லாத்தினுடைய வெளிப்பாடு. அதன் அடிப்படையில் மீண்டும் அவர் மும்தாஜ் திருமணம் செய்து கொண்டால் கட்டாயமாக இன்னும் நன்றாக இருக்கும் என்பதை என்னுடைய எதிர்பார்ப்போம். ஏன்னு இஸ்லாத்துல வந்து பிரம்மச்சரியம் தடை செய்யப்பட்டது. ஆமா, மற்றபடி பாவ புண்ணியம் எல்லாம் கேட்டுட்டாரு. மற்றபடி வந்து கடவுள் இன்ன நேரம் அவருடைய பாவத்தை மன்னித்து இருப்பார். நான் பிறந்த குழந்தையாக நான் மாறிவிட்டேன் அப்படிங்கிறார் மக்காவிலிருந்து வீடியோ போட்டு. அது நிதர்சனமான உண்மை. ஹஜ் அப்படிங்கிற அந்த பயணத்தை செய்யக்கூடிய சமயத்துல நடிகை மும்தாஜ் வந்து நான் பிறந்த குழந்தையாக மாறிவிட்டேன், பிறந்த குழந்தையாக ஆக்கப்பட்டேன், பாவம் இல்லாத, ரைட், ஓகே தான், அதை மாற்று கருத்துக்கள். இஸ்லாத்துல அந்த ஒரு சட்ட திட்டங்கள் உண்டு. இருந்தாலும் அவர் வந்து திருமணம் செய்யாமல் இன்னும் இருந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அதற்கும் மும்தாஜ் வந்து நல்ல ஒரு வழிமுறை செய்து இஸ்லாத்தின் அடிப்படையில திருமணம் செய்து அதுக்கு தகுந்த ஏற்பாடு, குழந்தை பெறக்கூடிய ஒரு சூழல் இருந்தால் குழந்தை பெற்று குடும்பத்தனமாக வாழக்கூடிய வாய்ப்பு இருந்தால் கட்டாயமாக பயன்படுத்த வேண்டும் என்பதை எல்லோருடைய ஏற்பாடும் நம்முடைய விருப்பமும் கூட. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.